வணக்கம். நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், கடத்தொழிலாளர் கூட்டுறவு வடமாகாண சமாசத்தின் பிரதிநிதி. இன்றைக்கு ஒரு புதிய ஒரு கடத்தொழில் சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து ஏற்கனவே இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தால் இந்த புதிய சட்டங்கள் சட்டம் கொண்டு வரப்பட்டு சில அமைப்புகள், சில கட்சி தங்கள் சம்பந்தப்பட்ட ஆட்களை கூட்டி கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் வச்சு அந்த புத்தகத்தை, அந்த ஜாப்பு புத்தகத்தை பார்க்க சொல்லி கொடுத்து அதில் வந்து நடுப்பகுதியில் ஒரு இடமும் அச்சு பதிவும் இல்லை, அதில் வந்து என்ன நடைமுறை ஒன்றுமே இல்லை, வெள்ளை பேப்பராக கிடக்கு நடுப்பகுதியில். முன்னுக்கும் பின்னுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதை வந்து மக்களை ஏற்றுக்கொள்ள சொல்லி முதலில் இருந்த அரசாங்கம் அதை வற்புறுத்தினது. ஆனால் அதை வந்து ஒரு சிலரால் ஏற்கப்பட்டது. ஆனால் இலங்கையில் உள்ள கடத்தொழில் மக்கள் அனைவரும் அதை வந்து நிராகரித்தது. ஆனால் அது இந்த நகல் வந்து இன்றைய வரையும் ஒரு சங்கங்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. புதிய சட்டம் என்றால் சகல சங்கங்களுக்கும் கொடுக்கப்பட்டு சகல சங்கங்களும் அதை பார்த்து நல்லது கெட்டது தீர்மானித்து அதுக்கு பிறகு நல்லது கெட்டது கதைக்கிறது. இது அப்படி எதுவும் இல்லை. ஆனால் முதல் இருந்த அரசாங்கம் வந்த சட்டத்தை கொண்டு வரைய இலங்கையிலேயே கடத்தொழிலாளி எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்டது. இன்றைக்கு திரும்பியும் அதை தூசு தட்டி எடுத்திருக்கிறார் இப்போ வந்த கடத்தொழில் அமைச்சர். இப்போ வந்த கடத்தொழில் அமைச்சர் வந்து உண்மையின்படி ஒரு சரியான அமைச்சரும் இல்லை. கடத்தொழில் என்றால் என்ன, கடத்தொழிலுக்கு எப்படி நடத்தணும், கடத்தொழில் எப்படி வளப்படுத்தணும், கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கணும், இந்த எங்கே இந்த கடல் வளத்தால் எவ்வளவு அந்நிய செலவாணியை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி மண்டைக்கு ஒரு அறிவும் இல்லை. கடத்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் 100க்கு 90% கடத்தொழிலை பற்றி தான் கேட்கணும், கடத்தொழிலை பற்றி தான் அணுகணும். இன்றைக்கு ஒவ்வொரு சங்கங்களை புனரமைச்சு, சமாசங்களை புனரமைச்சு, சம்மேளனங்களை புனரமைக்கணும். இன்றைக்கு அந்த நடவடிக்கை இல்லை. தேவையில்லாத வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையின்படி இந்த இப்போ வர சட்டம் வந்து சில நாடுகளுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளோ அல்லது வேறு நாடுகளோ சீனா போன்ற நாடுகளுக்கு குத்தகை அடிப்படையில் எங்களது கடலை விற்று தாங்கள் கோடி கோடி மில்லியனை சம்பாதிக்கிறதுக்குரிய நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாங்க. உண்மையின்படி எந்த அரசாங்கம் தன்னும் மக்கள் நலன் கருதி மக்களுக்காக எதையும் செய்ய இல்லை. இன்றைக்கு என்பிபி அரசாங்கம் வந்து தாங்கள் மாற்றத்தை கொண்டு வரோம், எல்லாத்தையும் குறைக்கிறோம், அத்தியாவசிய சாமான விலையை குறைக்கிறோம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி ஒன்றும் புடுங்கி முடியலை, ஒன்றும் புடுங்கவும் இல்லை. அப்போ திருப்பியும் வந்து இன்றைக்கு கடத்தொழில் உண்மையின்படி இன்றைக்கு கடத்தொழில் எடுத்துக்கொண்டால் நாங்கள் உண்மையாக யுத்த காலத்தில் நிம்மதியாக தொழில் செய்கிறாங்க. கடலில் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கால போனால் நேவி கண்டால் நேவி சுடுவான், எங்களோட மக்கள் எத்தனை பேர் செத்து தான் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த நேரத்தில் ஒரு 3/4 கிலோமீட்டர் 500 மீட்டர் போய் கூட தேவையான மீனை பிடிச்ச நாங்கள்.
தேவையான மீனை பிடிச்சி நாங்கள் உண்மையின்படி செல்லடிக்கோ துப்பாக்கி சூட்டுக்கு பயந்தாலும் ஆனால் வளமாகத்தான் வாழ்ந்துனாங்க, வடிவாகத்தான் வாழ்ந்துனாங்க. ஒரு கற்பழிப்பு இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, நினைத்த இடத்துக்கு நினைத்த நேரங்களில் போய் வரலாம். அப்படித்தான் நாங்கள் இருந்து நாங்கள் யுத்த காலத்தில் அப்படித்தான் இருந்து நாங்கள். இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு என்ன நடக்குது? கற்பழிப்பு, போதை, கஞ்சா, ஐஸ் என்று சொல்லி அரசாங்கத்தாலே அரசாங்கத்துக்குள்ளே இருக்கிறவனே அதை செய்கிறான். பார்லிமெண்டில் இருக்கிறார்கள் செய்கிறாங்க, அமைச்சர்மார் செய்கிறாங்க. இன்றைக்கு எல்லாத்தையும் தூண்டி விட்டு பாலியல் வாழ்வான் கூட இன்றைக்கு அவன் கஞ்சாவை குடிச்சிட்டு போதையில் வந்து 8 வயசு, 4 வயசு, 5 வயசு பிள்ளையை கற்பழிக்கிறான். அதை வந்து கடத்தொழில் அமைச்சர் வந்து அதை பெருசாக சொல்லி கொண்டிருக்கிறார். இது வந்து யாழ் மாவட்டத்தில் இல்லை, இலங்கையில் எல்லா இடத்துலையும் தான் நடக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் தான் துணை, அரசாங்கம் தான் தூண்டுகோலாக இருக்குது. இன்றைக்கும் சாமானை கொண்டு வராங்க, அதுக்கு அரசாங்கம் தான் பாதுகாப்பு கொடுத்து கொண்டு போகுது. அப்போ இன்றைக்கு அவர் பாலியலை பற்றி கேட்கிறார். பாலியலை பற்றி, பாலியல் வந்து யாழ் மாவட்டத்திலேயோ இந்த வடக்கிலேயோ இல்லை, கூடுதலாக வந்து தெற்கிலான் இருக்கு. அதை வந்து அவர் இந்த பெருசாக இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஆள் இதை வந்து வெளியில வச்சு கொண்டிருக்கிறார். அப்போ இவி எல்லாம் ஒரு அமைச்சர்னார். அப்போ இன்றைக்கு எங்கட கடத்தொழில் சட்டம் அதுதான். இன்றைக்கு புதுசாக உருவாக்கப்பட்ட சட்டம் எந்த சங்கங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? உண்மையின்படி இந்த சட்டம் வந்து கடத்தொழில் நீதித்துறையால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் உங்களுக்கு சரியோ புளியோ அதை சகல சங்கங்களுக்கு, இப்போ யாழ் மாவட்டம் என்றால் வடமாகாணம் என்றால் வடமாகாணம் அல்லது இலங்கையில் உள்ள சகல சங்கங்களுக்கும் கொடுக்கணும். கொடுத்த அந்த சங்கங்கள் வந்து அதை வாசித்து பார்த்து சரி புளிய கதைக்கும். நீங்கள் அதை பற்றி அதையும் வெளிவிட இல்லை, அது இந்த சட்டத்தையும் வெளிவிட இல்லை, ஒன்றையும் வெளிவிட இல்லை. நீங்கள் இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு கூப்பிட்டு கதைச்சு சீனா போன்ற நாடுகளுக்கு கடலை விற்கிறதுக்கு வலிக்கிறீர்கள். நீங்கள் அப்படி விற்றா தானே நீங்கள் உங்களோட பொக்கெட் உங்களோட கஜானாவோட நிரப்பலாம். இதைத்தான் முதல் இருந்த அரசாங்கமும் செய்தது. இதை நாங்கள் வாரம் செய்கிறோம் கிழிக்கிறோம்னு சொல்லி வந்தீர்கள். என்னத்தை கிழிச்ச நீங்கள்? இல்லை இதுவரையில கிழிச்ச நீங்களோ? திருப்பி திருப்பியும் சாமானுக்கு வெளியேறி கொண்டு போகுது, அத்தியாவசிய சாமானுக்கு வெளியேறி கொண்டு போகுது. அப்போ இது ஆற்ற இது உங்களுடைய அரசாங்கத்தால் என்ன செய்ய முடியுது? ஒன்றுமே செய்கிறதுக்கு வக்கில்லை. அப்போ தயவு செய்து நாங்கள் இந்த புதிய சட்டத்தை கடத்தொழில் மக்கள், வட மாகாணத்தில் இருக்கிற கடத்தொழில் மக்கள் முற்று முழுதாக நாங்கள் அதை வெறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். இந்த சட்டம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் சொன்னாங்கள் கடத்தொழில் நீதியல் 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி எங்களுக்கு தேவை அதுதான். உங்களது புதிய சட்டத்தை கொண்டு எங்கே அவனுடைய குப்பையில் போடுங்க. நாங்கள் புதிய சட்டத்தை பற்றி கேட்கல, புதிய சட்டத்தை மக்களுக்கு காட்டுனீங்களோ இதான் புதிய சட்டம் உண்டு. நீங்கள் நாட்டுகளுக்கு கடலை விற்கிறதுக்கு நீங்கள் வளைக்கிறீர்கள். சீனா போன்ற நாட்டுகளுக்கு வேறு ஒரு நாட்டுகளுக்கு கடலை விற்று நீங்கள் உங்கள் இந்த கல்யாணம் நிரப்புறதுக்கு நீங்கள் திருக்கிறீர்கள். ஏண்டா அதுக்கு நாங்கள் எங்கள் மக்களை பட்டினத்து சாகணும்.
இன்றைய கடல் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள ஊடாக இந்த கடல் வந்து விற்கப்படுதுன்னு சொன்னால், குத்தகை அடிப்படையில் கொடுக்கப்பட போகுதுன்னு சொன்னால், இந்த எங்கள் கடல் எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பற்றி யார் சிந்திச்சவன்? கடத்தொழில் அவருக்கு என்ன தெரியும்? கடலை பற்றி தெரியும், ஆனான் தெரியாது, அவன் நான் தெரியாது. ஒரு கடற்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் ஒரு கடல் வளத்தை பற்றி தெரியணும். கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும், மீன் வளம் பெருகினா தான் எங்களது மக்களின் சந்தோஷம் வாழ்வினை, எங்களது நாடு அந்நிய செலவாணியை பெற்று நாங்கள் நாடும் செழிப்பாக சொல்லி ஒன்று சிந்திக்கணும். இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் இதுக்கு முதல் இருந்தார்கள் என்ன மாதிரி செய்தாங்களோ அதை தான் நீயும் செய்து கொண்டு வரேன். அதை விட மோசமாக இருக்க போகணும் எங்களை பார்க்க. சட்டவிரோதமான தொழில்கள் இன்றைக்கு கடலை திருப்பியும் சுருக்கு வேலை தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்குது. லைட்டு எங்கே பார்த்தாலும் லைட்டு, குலை தள்ளுறாங்க, டைனமைட் அடிக்கிறாங்க, சட்டவிரோதமான தொழில் முழுக்க செய்கிறாங்க. அதுக்கு நடவடிக்கை எடுக்க வக்கில்லாத அரசாங்கம் பிறகு கேட்டால் மாற்றத்தை கொண்டு வரோம், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்றீங்க. என்ன ஸ்ரீலங்கா, என்னத்தை கொண்டு வந்தீங்க கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க? இன்றைக்கு நாங்கள் தினம் தினம் செத்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் அங்கால இந்தியன் ரோலர் ஒரு பக்கம் வந்து போறான், அவன் ஒரு பக்கம் இஞ்சால உள்ளூர் இழுவ படகால பெரிய மோசம் ஒற்றையை வச்சு கரவரத்து எங்கள் இந்த கடல் வளத்தை நாசமாக்குறாங்க. சுருக்கு வேலையை அப்படி, லைட்டு போடுறவன் அப்படி. அப்போ எங்கட கடல் நாசமாக போகிறத பற்றி உங்களுக்கு ஒரு சிந்தனையுமே இல்லை, ஒரு சிந்தனையும் இல்லை. கடலை பற்றி யோசிக்க தெரியல, கடல் என்றா என்னன்னு தெரியல. கேட்டால் தான் கேபினட் அமைச்சர். ஒரு அமைச்சர் என்று சொன்னால், அமைச்சர் என்று சொன்னால் ஒரு அமைச்சர் நாகரிகமாக கதைக்கணும். நீர் அர்ஜுனாவோட பார்லிமெண்ட்ல பிரச்சனைப்பட்ட அர்ஜுனா பற்றி நீ அர்ஜுனாவோட நேரடியாக கதைக்கணும். அதை விட்டு மாவட்டத்தை பற்றி கேட்கக்கூடாது. எங்களோட இலங்கையிலே யாழ் மாவட்டம் பெற்றான மாவட்டம் தான், கேவலமான மாவட்டம் இல்லை. நீர் ஒன்றில் அவர் அது அர்ஜுனா கதைச்சால் அர்ஜுனாவோட நேராக கதை, இல்லாட்டி அர்ஜுனா அந்த வீட்டில் கொண்டு வைக்கணும் அது வேறு பிரச்சனை. அது உங்களோட மாவட்டத்தில் கொண்டு வைக்கணும், உங்களோட மாவட்டம் அவ்வளோ கேவலமா இவன் இங்கே இருக்கிறவன் எல்லாம் கேவலமாக இருக்கிறான். நீ கேவலமாக இருக்கிறான்னு சொல்லி அதை ஒத்துக்கொள்ளணும். அதுதான் அர்ஜுனா கிழிக்கிறானே, என்னென்ன விதத்தில் உன்னை கிழிக்கணுமோ அந்தந்த விதத்தில் கிழிக்கிறான். நான் சொல்றது விளங்காது, இதை வாசிக்க தெரியாது, நேரடியாக தானே சொல்றான் அர்ஜுனா. அப்போ அர்ஜுனாவோட நேரடியாக கதைக்க முடியல, கதைக்க தெரியல, மாவட்டத்தை பற்றி கதைக்கிறேன், ஒளிச்சோடுறதை பற்றி கேட்கிறேன். தாங்கள் அடித்தா ஒளிச்சு ஓடணும். நீ ஏன் ஏற்கனவே உங்களை அவங்களை அடிச்சு கிடைக்க ஓடி வந்து ஒளிச்ச நீ யாழ்ப்பாணத்துக்கு இல்லை வவுனியாக்கள், வவுனியாக்களை வந்து அடக்கலம் முதல் ஒளிச்சிருந்த நீ ஒளிச்சிருந்துட்டு பிறகு போனீங்கள். பிறகு நாங்கள் அடித்தா ஓடி ஒளி இடம் இல்லைன்னு எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அமைச்சர் என்று சொன்னால் கடல் வளம் எப்படி இருக்கணும், இந்த முதல் சங்கங்களை புடர வைக்கணும், கடத்தொழில் மக்களோட சந்திச்சு ஒவ்வொரு சங்கம் சங்கம் கதைச்சு கதைச்சு சங்கங்களை புடர வச்சு சமாசங்களை புடர வச்சு சம்மணத்தை புடர வச்சு எல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஒரு குடையங்களை வச்சு கொண்டு எங்களுடைய கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கணும், இந்த கடல் வளத்தால் எங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்குது, அதுகளை பற்றி சிந்திக்கணும். நான் தானே போன முறையை சொன்னேன், ஒன்றும் தெரியாட்டி போய் நேராக நிறுவனத்தை போய் கேள், ஆய்வுகளை செய்ய சொல்லி.
இன்றைக்கும் திரும்பி திரும்பி நீங்கள் ஒரு சில முதல் இருந்தார்கள் இந்த கதைகளை கேட்டு கேட்டுக்கொண்டு நீங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறீர்கள். சுய புத்தியாக நீங்கள் நடவுங்க. உங்களுக்கு சுய புத்தி இல்லை. நாங்கள் கடலை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறோம், அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கதைக்கிறோம். ஏன் உங்களை கடத்தொழில் அமைச்சராக வார உங்களை எல்லாருக்கும் எதுவும் வருத்தம் இருக்கும். கடத்தொழில் பிரச்சனை தீர்க்கக்கூடாதுன்னு ஒரு வருத்தம் எதுவும் கிடக்கும், ஓம் போல கிடக்கு. தயவு செய்து நாங்கள் இப்போ புதிய சட்டத்தை வடமாகாண மீனவர்கள் உற்று முழுதாக நாங்கள் இதை வெறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். தயவு செய்து முதல் வந்து நீங்கள் ஒவ்வொரு சங்கத்துக்கு உங்களோட புதிய சட்டம் என்று சொன்னால் ஒவ்வொரு சங்கத்துக்கு கொடுங்க. ஒவ்வொரு சங்கம் வாசித்து பார்க்கட்டுக்கு இந்த புதிய புதிய சட்டத்தால் எங்களுக்கு நன்மை இருக்கோ தீன்மை இருக்கோ. ஒன்றையும் கொடுக்காமல் ஒன்றையும் வெளிவிடாமல் சும்மா அந்த நாட்டுக்கும் சீனாக்கும் அவனுக்கும் இவனுக்கும் கைக்கூலி வேலை பார்த்துட்டு இருக்கிறீர்கள். தயவு செய்து கடத்தொழில் அமைச்சரோ அல்லது ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது நீரியவளத்துறை திணைக்களமாக இருக்கலாம், தயவு செய்து நாங்கள் புதிய சட்டத்தை நாங்கள் வெறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். இந்த புதிய சட்டம் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் இந்த கடத்தொழில் நீர்வளத்தால் உருவாக்கப்பட்ட 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எங்கள் இந்த மீனவரை சந்தோஷமாக தொழில் செய்ய விடுங்க. இதுதான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது. அதை விட்டுட்டு நீங்கள் அவனவனோட கொல்லு போடுறது, நீங்கள் அவனோட குலவட்டு போட்டு மாவட்டங்களையும் பற்றியும் ஓடி ஒழிக்கிற இடம் இல்லாத கதையெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களோட பிரச்சனை நீங்கள் காய்ச்சி கொள்ளுங்க. இன்றைக்கு உதய வெள்ளடத்தில் உதயசூரியன் கடற்கரைக்கு வந்த கௌரவ ஜனாதிபதி என்ன சொல்லி போட்டு போனார், இந்த ஓட்டிங் ட்ரோலரை உடனே நிப்பாட்டுறேன்னு சொல்லி மக்கள் கேட்டதுக்கு உடனே நிப்பாட்டுறேன். எங்கே நிப்பாட்டு நீங்கள் என்ன கிழிக்கிறீங்களோ? எங்களை வந்து மக்களை ஏன் பேக்காட்டுறீர்கள்? பார அரசாங்கம் எல்லாம் மக்களை தானே பேக்காட்டுறீர்கள். அது செய்கிறோம் இது செய்கிறோம் மாற்றத்தை கொண்டு வரோம் கிழிக்கிறோம் மக்களை பேக்காட்டுறீர்கள். இன்றைக்கு நீங்கள் வந்து என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள்? இந்த மக்களுக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறீர்களோ? திருப்பியும் எல்லா சாமானுக்கும் வெளியேறி கொண்டு போகுது, வெளியேறிக்கொண்டே போகுது. அது அன்றாடம் உழைச்சி சாப்பிட்ற மக்கள் இந்த நிலைமையை நீங்கள் யோசிக்கிறீர்களோ? உங்களுக்கு என்ன ஏசி கார், ஏசி கொட்டல் என்னென்னவோ இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு போவீர்கள். அவனுக்கும் இவனுக்கும் கொடுத்து போட்டு மில்லியன் கணக்கில் காசுல வேண்டி கொண்டு நீங்கள் பேச இருப்பீர்கள். அன்றாடம் உழைச்சி சாப்பிட்ற மக்களை பற்றி ஒரு காலம் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களோ? இன்றைக்கு இந்த வெயில்ல, காற்றுல, மழையில, பனியில, கடல்ல இன்றைக்கு செத்து செத்து பிழைச்சி தான் அன்னன்னைக்கு சாப்பிடணும்னு இருக்கிறான். எத்தனை உடம்பு சாப்பாடு இல்லாமல் இருக்குது. இதுகளை யார் சிந்திக்கிறீர்கள்? ஒரு தினமே சிந்திக்கிறாங்க. வாரவன் எல்லாரும் தங்களோட பையன்ற பிறகு தான் பார்க்குறாங்க. தயவு செய்து புதிய சட்டத்தை நிறுத்தி நீங்கள் 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. அதைத்தான் நாங்கள் கௌரவ ஜனாதிபதியையும் கடத்தொழில் அமைச்சரையும் நீரியல் வளத்துறையையும் கேட்டுக்கொள்வது. இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். அதை விட்டுட்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் ஐரோப்பிய நாடுகளோட கதைச்சு நாங்கள் நாட்டுகளுக்கு இங்கே ஏலம் கொடுக்குற மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க. எங்களை சாடியாக எங்கள் தினம் தினம் எங்களை சாடிச்சு கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் எங்களைத்தான் திருப்பி திருப்பியும் சாடிக்கிறீர்கள். இப்போ இன்றைக்கு எங்கள் இந்த தமிழரசு கட்சிகளை பற்றி பார்ப்போம். அமெரிக்காவில் ரணிலை கூப்பிட்டு ஒரு மீடியாவில் வந்து எல்லாம் கேட்குறாங்க, கன கேள்விகள் கேட்குறாங்க. சில கேள்விகளுக்கு ரணிலாலேயே பதில் சொல்ல முடியல. ஆனால் கடைசியில் அவன் கேட்குறான், ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவும் கோத்தப ராஜபக்சா தானே அவன் இந்த ஆதரவோட தான் நீ ஜனாதிபதியாக வந்தனி என்று. ஆனால் அவன் அதுக்கு என்ன சொல்லிட்டான்? ரணில் விக்ரமசிங்கா தன்னை கொண்டு வந்தது தமிழ் மக்களுக்கு பிரதிநிதிகள்லாம் தங்களை ஆதரித்து கொண்டு வந்தான்னு சொல்லி. அப்போ நெடுகவும் நீங்கள் ஆடா முட்டு கொடுக்குறீர்கள் அவங்களுக்கு? இந்த யோசிச்சு பார்த்தீங்களோ, தமிழ் மக்கள் இந்த பிரதிநிதி தான் தங்களை ஆதரவு தெரிவித்து கொண்டு வந்தேன்னு சொன்னால் இந்த யார் முட்டு கொடுக்குறீர்கள்? சிங்கள அரசாங்கத்துக்கு யார் முட்டு கொடுக்குறீர்கள்? நீங்களால முட்டு கொடுக்குறீர்கள், நக்கி பிழைக்கிறீர்கள். இன்றைக்கு நேரடியாக ரன் சொல்லியிருக்கானே, எங்களை வந்து தமிழ் பிரதிநிதிகள்லாம் தங்களை ஆதரிச்சவன்னு சொல்லி. சைத் பிரேமதாசா எதிர்கட்சியாக இருந்தவர் தமிழ் பிரதிநிதிகள் எங்களை ஆதரித்தவர், நான் ஜனாதிபதியாக வந்தேன்னு சொல்லி. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? அதானே அவன் அர்ஜுனா கேட்டிருக்கானே, 16 வருஷமா நீங்கள் விபச்சாரத்தை நடத்தி இருக்கிறான்னு பேச்சு. பார்லிமெண்ட்டில் நேரடியாக ஓப்பனாக தானே கேட்டிருக்காங்க தமிழரசு கட்சியை. நீங்கள் எல்லாம் இதாக போய் சாயலாம் தானே, இதுக்கு பிறகு இருக்கணுமா நீங்கள் எல்லாரும்? நேற்று வந்தவன் உங்களை பார்த்து கேட்டவன் 16 வருஷமாக நீங்கள் என்ன விபச்சாரம் தான் இங்கே நடத்துறீங்கன்னு சொல்லி நேரடியாக ஓப்பனாக பார்லிமெண்ட்டில் கேட்கிறான். இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீர்கள்? உன் அவன் கேட்ட சரி, பிள்ளையண்டு இல்லை. இன்றைக்கு அவன் சாணக்கியனுக்கு நேரம் ஒதுக்கப்படையிலன்னொடனே சாணக்கியனுக்கு ஒரு கேட்கிறான். அவன் என்பிபி அரசாங்கத்தை இளங்குமரன் ஏதோ ஆக்சிடென்ட் பட்டு கார் இல்லைன்னு சொன்ன உடனே அவனுக்கு ஒரு கார் வழங்க சொல்லி கேட்கிறான். சரியோ பிள்ளையோ, பிள்ளைன்றது எல்லாத்தையும் தானே அவன் கேட்கிறான். தனக்கண்டு இல்லை தன்னை மக்கள் அவன் நேரம் தான் யாழ்ப்பாண தமிழன் பண்ணேலு மண்டா பண்ணிப்பார் ஓப்பனாக தான் கேட்கிறான். நேற்று வந்தவன் நீங்கள் எங்களை வித்து சுட்டு பிழைச்ச நீங்கள் எங்களை தமிழ் மக்களை வித்து கேவலப்படுத்தி அடிமைப்படுத்தி நீங்கள் உங்கள் இந்த சுயலாபத்துக்காக நீங்கள் பிழைச்சு கொண்டு போறீர்கள். சிந்திச்சு பாருங்க. தமிழ் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, என்னத்துக்கு விட்டுட்டு போனது, அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போனது, ஒன்றைத்தானே சிந்திச்சீங்களோ? ஒன்றையும் சிந்திக்கல. நீங்கள் உங்களோட பையன் 500 ஏக்கர் 300 ஏக்கர் 400 ஏக்கர்ல காணியை பிடிக்கிறதும், பெட்ரோல் பேங்க் எடுக்கிறதும், சாராய வியாபாரம் கொண்டு போகிறதும், பூச்சட்டி போடுறதும், கூழ்வார் வைக்கிறதும் தானே உங்களோட வேலை. மக்களுக்காக என்னடா செய்திருக்கிறீர்கள்? இல்லை நீங்கள் மக்களுக்கு என்ன செய்தீர்கள் சொல்லுங்க பாப்போம். ஆனால் நேற்று வந்தவன் நான் அரக்கழிக்கிறான் பார்லிமெண்ட்டில். அவன் கதைக்கிறதுல 100க்கு 90% சரி, பிள்ளைன்ற ஒருத்தரும் சொல்ல இயலாது. ஆனால் அவன் கதைச்ச உடனே அவனை பித்தர் என்றியல், பேயர் என்றியல், பைத்தியக்காரன் சொல்றீர்கள். இன்றைக்கு அவன் கதைக்க வழிகிட்ட உடனே தான் உங்களோட பிரச்சனை எல்லாம் வெளியில வருது. உங்களால் கதைக்கலாம் கிடக்கு. இன்றைக்கு சாணக்கியனுக்கே நேரம் ஒதுக்கப்படையில் கோயிலும் சாணக்கியனுக்கு உரம் கதைச்சிருக்கிறான்.
உண்மையாக அது வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னும் ஒருத்தனுக்கு நேரம், இன்னும் ஒருத்தன் சிங்கள கட்சிக்கு ஒருத்தனுக்கு நேரம் கொடுத்து அது கதைக்கலாம் என்று சொன்னால் ஏன் சாணக்கியனுக்கு நேரம் கொடுக்கலான்னு கதைச்சிருக்கிறான். உண்மையாக எல்லாத்தையும் நாங்கள் வரவேற்கிறோம் உண்மையா. அப்போ இதுகள் எல்லாத்தையும் முதல் முதல் எங்கள் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்க மட்டும் நாங்கள் கடைசி மட்டும் இப்படித்தான், இதை விட கேவலமாக தான் நாங்கள் போவோம். இன்றைக்கு உண்மையின்படி அவன் சொன்ன மாதிரி 16 வருஷம் மட்டும் என்னவோ செய்திருக்கிறேன்னு சொன்னால் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். இந்த மக்களுக்காக என்னத்தை கதைச்சிருக்கீங்கள், என்னத்தை செய்திருக்கிறீர்கள், எந்த மக்களை ஒன்று திரட்டு நீங்கள் எல்லா இடமும் போய் கதைச்சு பேசி ஒரு குடையங்களை நின்று நாங்கள் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் போகணும், இப்படித்தான் நடக்கணும், எங்களோட தேசியத்துக்காக இப்படித்தான் நாங்கள் பாடுவோம்னு சொல்லி யார் கதைச்சிருக்கிறீர்கள்? ஆ? நீங்கள் உங்களோட சுயலாபத்துக்காக திருப்பி 9 கட்சி ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள், திருப்பி தமிழரசு கட்சி புற திருப்பி ஒன்று சேர்ந்திருக்கு. என்ன செய்ய போறீர்கள்? ஆ? இன்றைக்கு உங்கள நாத்தமான வேலையால் தான் எங்கேயோ இருந்த கட்சி இன்றைக்கு 3 சீட் எடுத்தவன். உங்கள நாத்தமான வேலையால் இன்றைக்கு எங்கேயோ இருந்த கட்சி 3 சீட் எடுத்தவன். இன்றைக்கு 3 சீட்டு எடுத்து போட்டு இன்றைக்கு எங்களை மக்களை வச்சு எவ்வளோ பாடுபடுத்துறாங்கன்னு பாருங்க. இவங்க இப்போ சொன்ன வசனத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு என்றாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்றாலும் சரி, சொன்ன வாக்குறுதி ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கா? ஏதாவது ஒன்று செய்யப்பட்டிருக்கா? இல்லை. எல்லாம் திருப்பி திருப்பியும் வெளியேறி கொண்டு தான் போகுது. அத்தியாவசிய சாமானுக்கு வெளியேறுது, அன்றாடம் உழைச்சி சாப்பிட்ற மக்கள் செத்து கொண்டு தான் இருக்கிறேன். தயவு செய்து இதெல்லாத்தையும் கவனத்தில் எடுங்க. நாங்கள் திருப்பி திருப்பியும் புதிய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, NPP அரசாங்கத்தை திருப்பி திருப்பியும் கேட்கிறோம். நீங்களுக்கு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுங்கோ. கடற்தொழில் சட்டம், அந்த புதிய சட்டத்தை உடனே கொண்டே குப்பையில் போட்டுட்டு பழைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.